இங்கே ஆதி அவ புத்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தில் பதினேழாவது அதிகாரம் ஒன்றாவது வருஷத்தில் மம்பரை சம்மபூமியில் ஆப்பிரகமாக உட்காந்துருக்கிறார் ரெண்டு தேவதூதர்கள் வீட்டை தேடி வருகிறார்கள் ஓட்டமாக ஓடிப்போ அவர்கள் வேண்டியதெல்லாம் செய்து கொடுக்கிறார் புத்தகத்துக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது இந்த தேசத்தை அழிக்கப் என்று கருத்தை சொல்லுகிறார் தம்முடைய மனசை தீர்க்கதரிசி தீர்க்க தரிசி என்பதுனால ஆண்டூர டிரகஸை அந்த தீர்க்கு தரிசிக்கு வெளிப்படுத்தாமல் ஒன்றும் செய்வதில்லை ஊரில் தீங்கு தேவன் இல்லாமல் நடக்குமோ என்ற வசந்தபடி இது வெளிப்படுத்தப்படுகிறது இந்த மனுஷன் பறிந்து பேசி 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 ஐம்பது பேர்லேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் வந்து நிற்கிறான் அப்புறம் அஞ்சு பேருக்கு அப்புறமும் கத்திரால் இருக்க முடியலை கத்திரை எழுச்சி போயிடுறார் ஆத்தும பாரம் ஒன்று நம்ம ஆள் அங்கே இருக்கான் நம்ம சகோதரனுடைய மகன் அவனையும் சேர்த்து அழைச்சிட்டு போறாரேன்னு கட்சி வரைக்கும் ஜபம் பண்ணி இவன் பண்ண ஜபத்தை கற்று கேட்டு அந்த மாம்பிரை தமபூமியில் எழுந்திரல போலவே இந்த பரிசு தோந்துக்கு இந்த போலவே இந்த மகாபாவிகளோடு சஞ்சரித்த லோத்துடைய கூடார் தண்டையிலே போய் கத்திர எழுந்திருக்கிறான் நல்ல தேவன் இந்த கண்கள் திறக்கப்படுகிறது இவன் கண்கள் திறக்கப்பட்ட ஒரு நீதிமான மாறப்படுகிறான் ஆனால் கண் திறந்தாலும் தேவனுடைய வார்த்தை வருகிறது இவன் அவர்கள் உள்ளே போவதற்குள்ளே பல போராட்டங்கள் வந்து விடுகிறது இங்கே அங்கே லோத்துனுடைய வீட்டாண்டையில் நீங்கள் பார்த்தீங்கனாக்கா எல்லோரும் வந்துட்டாங்க யாரும் உங்கள் வீட்டுக்கு புதுசாக வந்தாங்களே அவங்களை வெளியில் அனுப்புங்க லோத்தே அவர்களை வெளியே அனுப்போம் வீட்டுக்கு வந்த விருதுன்னு வெளியே அனுப்போம் நாங்கள் அவர்களை அறிய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது இது தேவ தூதன் யாருன்னு தெரியாது தேவ மனுஷன் யாருன்னு தெரியாது தீர்க்கதரிசி யாருன்னு தெரியாது இப்போது ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி குருட்டாட்டத்தனத்தில் இருக்குதுங்க அந்த ஜனங்கள் எல்லாருக்குமே தேவ தூதர்கள்லாம் தொகையோடு வருவாங்கன்னு சொல்ல முடியாது இவன் நான் சொல்கிறான் இந்த மனுஷன் என் பெண்களை அனுப்புகிறேன் நீ அவங்கள வச்சுக்கோ இவன் என் வீட்டை தேடி வந்த விருதினர் இவர் சொல்கிறார் அந்த லொக்காலிட்டி மாற்றிடுச்சு எந்த வார்த்தையை எங்கே போய் பேசுகிறான் யார்கிட்ட பேசுகிறான் பாருங்கள் மகள்களை அனுப்புகிறாராம் விருதுநிலை காக்கிறாராம் விருந்தினர்களை இவரை காக்கிறதுக்கு விருந்தினர்கள் வந்திருக்குறாங்க தேவ தூதர்கள் விருதுநிலாக சில பேரெல்லாம் முக்கியத்துவத்தை விருந்தினருக்கு கொடுத்துட்டு பெற்ற பிள்ளைங்கள கோட்டை விட்டுருவாங்க அந்த கேஸு இது அதான் மனசு மாறிவிடும் ஞானம் அஞ்ஞானமாக மாறிடுச்சு கர்த்தர் பார்த்தார் உன்னையே காப்பாற்ற நாங்கள் வந்துருக்குறோம் எங்களை காப்பாற்றி எங்களுக்கு தெரியும் இவனை உள்ளே எழுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் குருட்டாட்டத்தை கட்டளை இட்டார் அவ்வளோதான் அவங்க தடவி தேட ஆரம்பிச்சிட்டானுங்க கர்த்தர் உங்கள் மத்தியில் எழுந்தார்கள் இவ்வளோ பெரிய பராக்கிரமம் நடந்திருக்குது என்ட்ரன்ஸ்லேருந்து வீட்டுக்குள்ளே வரத்துக்குள்ளே தேவனை எழுந்தார்கள் உங்கள் வாழ்க்கை முழுதும் அதிசயம்தான் அற்புதம்தான் பகைவர்களுடைய முற்றுகையெல்லாம் முறிக்கப்படும் பகைவர்கள்லாம் திணறுவாங்க தேவன் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும் எத்தனை பகைவர்கள் ஊரை திறண்டு வந்தாலும் ஊருக்கே குருக்காட்டை உண்டு பண்ணுவார் நம் தேவன் சர்வவல்ல தேவன்